தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க தருமபுரி மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை சார்பாக என் கல்லூரி கனவு என்ற நிகழ்ச்சிக்கு மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையேற்க உள்ளார்கள். இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் அன்பிற்கினிய மாணவ செல்வங்கள் மற்றும் துறை வாரியான துறை தலைமை அலுவலர்கள் அனைவரையும் வருகை புரிந்து சிறப்பித்துள்ளார்கள். இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையேற்கும் முதல் நிகழ்வாக தமிழ்தாய் வாழ்த்து அனைவரும் எழுந்திருக்குமாறு அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்த உள்ள நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், வாழ்த்துரை தெரிவிக்க வந்துள்ள மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர், திட்ட அலுவலர், மாவட்ட மேலாளர் மற்றும் உயர்கல்வி வழிகாட்டுபவர் ஆர் லியோ லெவின் அவர்கள், உட்பெயர் பேச்சாளர் திரு எஸ் சாக்கன் அவர்கள், நிகழ்ச்சி தொகுப்பாளர் டாக்டர் VS Kumaresan அவர்கள், நன்றியுரை தெரிவிக்க உள்ள நமது தனி வட்டாட்சியர் அவர்கள் மற்றும் இவ்விழாவில் பங்கேற்க உள்ள அருண் பாப்புரெட்டிவிட்டி தனி வட்டாட்சியர்கள், தலைமை ஆசிரியர்கள், காப்பாளர்கள், காப்பாளர்கள், மாணவ மாணவி செல்வங்கள், இந்த அறிவுரையை பெற்றுக்கொள்ள வந்திருக்கும் அனைத்து மாணவ மாணவிகளையும் இந்த இடத்தை நமக்கு மனமகிழ்வுடன் உவந்து வழங்கியுள்ள இந்த கல்லூரி நிர்வாகத்துக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ஆதி திராவிட நலத்துறையை சேர்ந்த அனைத்து அலுவலர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஆதி திராவிட நலத்துறையின் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம்.
மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு சிறப்பு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. PO tribal welfare, DCPO.
தவழ்ந்து தென்பொதிகை சந்தனத்தின் நறுமணத்தில் கமழ்ந்து என்ற நாவினிக்க நர்த்தனம் புரியும் தமிழன்னையை வணங்கி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பாக நடைபெறும் இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்து தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தருமபுரி மாவட்டத்தை 38 மாவட்டங்களில் தலை நிமிரச் செய்ய இரவு பகல் பாராது ஒவ்வொரு பள்ளியாக ஒவ்வொரு இடமாக எங்கெல்லாம் அவரது கால் படவில்லையோ வந்த கொஞ்ச நாட்களிலே அத்தனை இடத்திற்கும் பறந்து சென்று ஆய்வு மேற்கொண்டு அங்கே என்ன தேவை என்பதை தெரிந்து அதை உடனுக்குடன் சரி செய்யும் தொலைநோக்கு பார்வையோடு அவசரமாக சரியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய நமது மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தி கொண்டு வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கிற பழங்குடியினர் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் அவர்களுக்கும், இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய திட்ட அலுவலர் பழங்குடியினர் நலம் அவர்களுக்கும், பாட்கோ மாவட்ட மேலாளர் அவர்களுக்கும், MMT மண்டல ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும், மாற்று ஊடக மையத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அவர்களுக்கும் மற்றும் இங்கே நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் உத்வேக பேச்சாளராகவும் வந்திருக்கிறோம் அனைவருக்கும், உயர்கல்வி வழிகாட்டுபவராக வந்திருக்கும் அனைவருக்கும், குழந்தைகளை அழைத்துக் கொண்டு வந்திருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்களுக்கும், இந்த நிகழ்வில் கதாநாயகராக விளங்கக்கூடிய மாணவ கண்மணிகளுக்கும் அன்றன்ற நிகழ்வை அன்றன்றைக்கே எடுத்துரைத்து உலக மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளும் வண்ணம் மிகுந்த பணிச்சுமை இருந்தாலும் கூட இரவு பகல் பாராது உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கத்தை மகிழ்வோடு தெரிவித்து மகிழ்கிறேன். கனவு கனவு காணுங்கள் என்று APJ Abdul Kalam சொன்னார்கள். அதுவரை எல்லாரும் கனவு கண்டு கொண்டுதான் இருக்கிறோம். இங்கே 1000 கனவுகளோடு 500க்கும் அதிகமான குழந்தைகள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். நாங்கள் எல்லாம் கல்லூரியில் சேரும் பொழுது நாங்களாக கல்லூரிக்கு செல்ல வேண்டும். ஏதேனும் ஒரு அங்க அப்ளிகேஷன் கொடுப்பார்கள். அதில் என்ன பிரிவை நாங்கள் எடுப்பது என்பது தெரியாமல் யாருடைய அறிவுரையும் பெறாமல் நாங்களாகவே தட்டு தடுமாறி முன்னேறி இந்த இடத்தில் இருக்கிறோம். ஆனால் இங்கே அரங்கு நிறைந்து அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மாணவ கண்மணிகளுக்கு 10ஆம் வகுப்பிலிருந்தும் 9ஆம் வகுப்பிலிருந்தும் எதிர்காலத்தில் நீங்கள் என்னவாக வர வேண்டும் என்றும் உங்களது மதிப்பெண்ணுக்கு தக்கவாறு உங்களது எதிலே உங்களுக்கு ஆளுமை இருக்கிறதோ, எதிலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதோ அதற்கு தக்கவாறு நீங்கள் உங்கள் பாதையை வழிவகுத்துக் கொள்ளலாம் என்ற நிலையிலே தமிழக அரசு நமக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி இருக்கிறது. அதில் 50% மேலே தருமபுரி மாவட்டத்திலிருந்துதான் இணை இயக்குநர்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் போட்டித் தேர்வு என்று வந்துவிட்டால் தருமபுரி மாவட்டத்தை மிஞ்ச யாராலும் முடியாது. அந்த அளவிற்கு வேறு எந்த ஒரு செயல்பாடும் இங்கே இல்லை. அவர்களுக்கு ஒரு ஃபேக்டரியோ அல்லது அவர்களை மனதை மாற்றக்கூடிய எந்த ஒரு நிகழ்வும் ஒரு செயல்பாடும் அதற்குண்டான வாய்ப்புகளும் இல்லாததால் படிப்பு மட்டுமே இங்கே குறிக்கோளாக கொள்வதனால் அதனால்தானே நாம் நீட் தேர்வில் ஆகட்டும், JEE தேர்வில் ஆகட்டும், NMMS. அப்படி பின்தங்கிய மாவட்டத்தில் இருந்துதான் ஒவ்வொரு போட்டித் தேர்விலும் நாம் இரண்டாம் இடம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அது மிகையாகாது. உங்களது உழைப்பும் நமது பள்ளியில் ஆசிரியர்கள் பணியாற்றுவதும் உங்களது இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய குழந்தைகளுடைய பெற்றோர்கள் எல்லோருமே ஒரு 7 மணிக்கு வேலைக்கு சென்று விடுகிறார்கள். எத்தனை பேர் நமது பெற்றோர்கள் 4 சக்கர வாகனத்தில் பணிக்கு செல்கிறார்கள் என்று சொன்னால் இங்கு அமர்ந்திருக்கும் ஒருவர் கூட கையை உயர்த்த முடியாது.
என் கல்லூரி கனவு உயர்கல்வி வழிகாட்டல் விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு தலைமையை நடத்தி கொண்டிருக்கும் மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் அனைத்து முதல்நிலை அலுவலர்களுக்கும் மற்றும் விழாவினை சிறப்பிக்க வருகின்றுள்ள அனைத்து மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கும் எனது இனிய காலை வணக்கம். இன்று மிகச் சிறப்பான நாள். எதிர்கால இந்தியாவின் தூண்களான மாணவ செல்வங்களின் வாழ்வின் முக்கிய பகுதியான பள்ளி பருவம் முடிவடைந்து அவர்களின் வாழ்விற்காக அடிப்படை கட்டமைப்பு அமைத்துக் கொள்வதற்கான துவக்க புள்ளி துவங்கப்பட்டுள்ளது. இத்தருணத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினத்தை மூலம் 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு அடுத்த கட்ட நகர்வில் பங்களிக்கும் விதமாக பள்ளி படிப்பை முடித்த அனைத்து மாணவர்களும் கட்டாயம் உயர்கல்வி கற்க வேண்டும் என்பதே என் கல்லூரி கனவையும் உயர்கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சி இன்றியமையாத நோக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு அதிகம் உள்ள படிப்பை பற்றியும் அப்படிப்பை வழங்கக்கூடிய நிறுவனம் பற்றியும் தெளிவாக தெரிந்து கொண்டு பயன்பெற தங்களுடைய பங்களிப்பினை அளிக்க இத்தருணத்தில் தெரிவித்து வாழ்த்து பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கின்ற அனைத்து அலுவலர்களே, இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய ரே சதீஷ் ஈயாப்பா அவர்களே, ஏனைய தலைமை ஆசிரியர்களே, அரசர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற MMT நர்சர் என்ற அமைப்பினுடைய சார்பாக முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு 12ஆம் வகுப்புக்கு மேல் என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம், என்னென்ன உதவித்தொகைகள் கிடைக்கின்றது என்ற தகவல்களை அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் நம்முடைய தமிழக அரசின் மூலமும் கல்வித்துறை மூலமும் செயல்படுத்தியிருந்தாலும் ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு என்று தனியாக நம்முடைய MMT நிறுவனமும் நர்சர் அமைப்பும் சேர்ந்து நம்முடைய ஆதிதிராவிடர் நலத்துறையுடைய இயக்குநர் மரியாதைக்குரிய ஆனந்த் IAS அவர்களுடைய ஆலோசனையின்படியும் ஆதிதிராவிடர் நலத்துறையுடைய செயலாளர் மரியாதைக்குரிய லட்சுமி பிரியா IAS அவர்களுடைய ஆலோசனையின்படியும் கடந்த 2 ஆண்டுகளாக தமிழகத்தில் இருக்கின்ற 38 மாவட்டங்களிலும் இந்த சிறப்பான நிகழ்ச்சி SC ST மாணவர்களுக்கான இந்த உயர்கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி சிறப்பாக சென்ற ஆண்டு நடைபெற்றது.
முத்தாய்ப்பான திட்டங்களில் ஒன்றான பள்ளி படிப்பை முடித்து அடுத்து என்ன செய்யலாம் என்கிற தவிப்போடு இருக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கான என் கல்லூரி கனவு என்கிற அருமையான நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து வரவேற்புரை நல்கிய ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் அவர்களுக்கும், இந்த இனிய நிகழ்வில் இதுகாரும் மாணவ மாணவியர்களுக்கு நல்லதொரு அறிவுரைகளை எளிதாக இனிமையாக எடுத்து எம்பி வீற்றிருக்கின்ற மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கும், இந்த இனிய நிகழ்வில் உத்வேக பேச்சாளராக என்னுடைய பேச்சை தொடர்ந்து உங்களுக்கெல்லாம் நல்லதொரு கல்வி வழிகாட்டியாக இங்கே வந்து வீற்றிருக்கின்ற மாற்று ஊடக மையத்தை சார்ந்த மதிப்பிற்குரிய எஸ். சாக்கன் அவர்களே, மற்றும் இந்த இனிய விழாவில் முன்னிலை ஏற்று முன்னிலை உரையாற்றியிருக்கின்ற திட்ட அலுவலர் பழங்குடியினர் நலம் அவர்களே, மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் அவர்களே, அனைத்திற்கும் மேலாய் எனதருமை மாணவ மாணவிய கண்மணிகளே, ஊடகத்துறை நண்பர்களே, அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உறக்கத்தில் வருவதல்ல கனவு, உங்களை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு அப்படின்னு ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் அடிக்கடி மாணவ மாணவியர்களை எல்லாம் சந்திக்கும் பொழுது எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ இதை ஊக்கமூட்டும் வரிகளாக எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருப்பார். அதுதான் உண்மையும் கூட. என்னுடைய கனவு என்பது உறக்கத்தில் வருவதல்ல, என்னை உறங்க விடாமல் செய்வது. அந்த லட்சியத்தை அடையும் வரை தொடர்ந்து போராடி முயற்சி செய்து அதை பெறும் வரை உறங்க விடாமல் இருக்கிறதா நம்மளுடைய கனவு. அப்ப எந்த மாதிரியான கனவை நாம் காண வேண்டும்? உங்களுடைய கல்வி தொடர்பாக வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்திற்கு நீங்க நகர்வது தொடர்பாக ஒரு வழிகாட்டுதல் வேணும், எல்லாத்துக்கும் வேணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் மாணவ மாணவியர்களுக்கு இருக்கோ இல்லையோ, பெற்றோருக்கு கண்டிப்பாக வேணும். ஏன்னா பெற்றோர்கள் எல்லாருமே தான் நினைச்சதை குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனா தான் நினைச்சு அடைய முடியாததெல்லாம் குழந்தைங்க அடைய நினைக்கிறாங்க பாருங்க, அதுதான் இங்க நம்மளுக்கு கொஞ்சம் நெருடுது. எனவே உங்ககிட்ட நான் இந்த சமயத்துல கேட்டுக்கிறதெல்லாம் என்னன்னா, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, உங்களுடைய திறமை என்ன அப்படிங்கிறத உணர்வதற்கும் அதை அடுத்த கட்டத்தை கொண்டு போறதுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் மேம்பாடு அடைவதற்கும் திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கும் எந்த கோர்ஸ் எடுத்தா என்னால் அதில் நல்ல முறையில் வெற்றி பெற முடியும், எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். பெற்றோர்கள் சொல்லுவாங்க, தப்பு இல்லை, கேட்டுக்கங்க. ஏன்னா நம்ம மேல அதிகமான அக்கறை இருக்கக்கூடிய ஜீவன்கள் அப்படின்னா முதல்ல பெற்றோர் தான், அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாருமே. அவங்க அவங்களுடைய கனவு சொல்லுவாங்க, அவங்க முயற்சி செய்து அடைய முடியாத உங்ககிட்ட உங்க மூலமா அடைஞ்சு மகிழ்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதுல எந்த விதத்திலையும் தப்பே இல்லை. ஆனா அது அனைத்திற்கும் மேலாய் உங்களால எதை எடுத்தா திறமையா என்னால படிக்க முடியும், எனக்கு இந்த விஷயத்துலதான் நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படிங்கிறத பெற்றோர்களை காட்டிலும் உங்களுக்கு தான் தெரியும். நீங்க தான் உங்களை கேட்டு பார்க்கணும். அப்படி உங்களுக்கு தெரியணும், நீங்க அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல ஆசான் தேவை. அந்த ஆசானா இருந்து இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் வழிகாட்ட போறதுதான் இந்த நிகழ்வு. என் கல்லூரி கனவு என்கிற தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் இந்த திட்டத்தின் மூலமாக நல்ல தெளிவு பெற வைக்கிறது. ஏன்னா உங்களுக்கு இந்த தருணத்துல ஒரு சின்ன சந்தேகம், நான் இந்த கோர்ஸை எடுத்தா என்னால சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியுமா, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, பேரண்ட்ஸ் கூட சம்மதிக்கிறாங்க, ஆனா இதுக்கு ஸ்கோப் இருக்கா, ஃபியூச்சர்ல இதுக்கான ஸ்கோப் இருக்கா, இதை நம்மளால பண்ண முடியுமா, இதுக்கு வேற யாருடைய துணையாவது தேவையா, இல்லை நம்மளே சொந்தமா பண்ணிடலாமா அப்படிங்கிற பல்வேறு விதமான சந்தேகங்கள் இப்பெல்லாம் வரணும். அப்படி வந்தாதான் நீங்க ஏதோ திங்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். எனக்கு எதுவுமே இல்லை சார், நான் கிளியரா இருக்கேன் அப்படின்னா நீங்க தயவு செய்து வீட்டில் போய் நல்லா திங்க் பண்ணுங்க. கண்டிப்பா ஒரு சின்ன குழப்பம் வரும். அந்த குழப்பம் வந்தாதான் நீங்க அதுதான் சரியானது. அந்த குழப்பம் வரணும், அந்த ஸ்டேஜை தாண்டணும். நம்ம அந்த ஸ்டேஜை தாண்டினாதான் உங்களுக்கு தெளிவான ஒரு பார்வை, விசாலமான ஒரு பார்வை கிடைக்கும். அதுக்கு வேணும் அப்படின்னா ஒரு வழிகாட்டி வேணும். இந்த குழப்பத்தில் இருக்கக்கூடிய மனநிலைக்கு சரியான வழிகாட்டல் அப்படிங்கிறது வேணும். அதைத்தான் இப்ப தமிழ்நாடு அரசு, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், இந்த மாதிரியான குழப்பமெல்லாம் இருக்கக்கூடாது மாணவ மாணவியர்களுக்கு, நம்மளே வழிகாட்டுவோம். ஏன் கண்ட இடத்துல போய் ஒவ்வொரு வேற வேற நிறுவனங்கள் அவர்களுக்கு தகுந்தாற் போல மாணவர்களை இங்கே வாங்க அங்கே வாங்கன்னு அலைக்கழிப்பு செய்வதை தடுத்து நம்மளே கொடுக்கலாம், அரசாங்கமே கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாணவ மாணவியர்களுக்கும் இந்த என் கல்லூரி கனவுங்கிறத நடத்தும். படிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்லுவாங்க. சந்தேகம் இருந்துச்சுன்னா முடிக்கும் போது தாராளமாக கேட்டுக்கலாம். கேட்டுட்டு அப்பவும் உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் வீட்டுக்கு போகும் பொழுது, அது அதுக்கப்புறம் ஆலோசனை செய்து உங்க பெற்றோருடன் ஆலோசனை செய்து இப்படி சொன்னாங்க, இது எடுத்தா நல்ல ஸ்கோப் இருக்குன்னு சொல்றாங்க, எனக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி பெற்றோர்கிட்ட நல்லா டிஸ்கஸ் பண்ணுங்க ரெண்டு பேரும். அப்ப அவங்க ஒரு ஒப்பீனியன் கொடுப்பாங்க, நீங்க ஒரு சம்பிரதாயத்திற்காக வந்தோம், கலந்துகிட்டோம், சென்றோம் அப்படிங்கிறது இல்லாம இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க, எப்படி குழப்பமான மனநிலையிலிருந்து தெளிவாகிறதுக்கு இது எந்த வகையில உதவுச்சு அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா திங்க் பண்ணி ஆகணும். வீட்டுல போய் பெற்றோர்கிட்ட இது குறித்து ஆலோசனை செய்யணும். அப்படி செஞ்சீங்கன்னா தான் அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட். அப்படி செஞ்சீங்கன்னா, ஆலோசனை பெற்றோர்கிட்ட செஞ்சீங்கன்னா தான் இந்த நிகழ்ச்சியினுடைய அர்த்தமே அதான். நீங்க என்ன விஷயத்த பிடிச்சிருக்குங்கிறீங்க அதை பெற்றோர்கிட்ட சொல்லி அவங்களுக்கு இது பிடிச்சிருக்கு, அப்புறம் ரெண்டு பேருமா டிஸ்கஸ் பண்ணி சரி இவங்களுக்கு இந்த பசங்களுக்கு இது பிடிச்சிருக்குது, நம்மளுக்கும் ஓகே, இது ஃபியூச்சர்ல நல்ல ஸ்கோப் இருக்கு அப்படிங்கிறத ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் ஒரு பொன்னான எதிர்காலம் காத்திருக்கிறது. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கெல்லாம் மிகுந்த பயனுடையதாக இருக்கும் என்று நம்பி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.